இதையும் தாண்டி பொண்ணு வீடு ஏற்கனவே நிச்சயதார்த்தத்தில் ஓட்டி ஆயிடுவான் அதுக்கப்புறம் கல்யாணம் மூணாவது நாகம் படம் எடுத்தாடும் கல்யாண செலவுனா யார் மாப்பிள பார்க்க வேண்டிய செலவுலாம் பொண்ணு வீடு தான் பார்க்கும் கல்யாண செலவு ஃபுல்லா பொண்ணு வீடு அதுலயும் இந்த பொண்ணு பெத்த தகப்பனார கல்யாணத்தில் கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம் அதுக்குன்னே ஒரு லாட்டி சீட்டு விற்கிற பேக்க அப்படி கக்கத்தில் வச்சுட்டு ஒரு ஆள் நிற்கிதுன்னா அதுதான் பொண்ணை பெத்த அப்பேன் அப்படி கக்கத்தில் வச்சுக்கிட்டு அப்படியே நிற்பாரு எல்லாரும் சந்தோஷத்தில் இருப்பாங்க இவர் மட்டும் திக்கு திக்குன்னு அடிச்சுக்கிட்டே நிற்பார் போர் அஜத்துமார்கள்ட்டா நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் துவாச்சி எங்காச்சிர பொண்ணையே பொருளாக பரிசாக கொடுக்க போறார் சந்தோஷமா இருக்கணும்னு மார்க்குன்னு சொல்லுது ஆனால் இவர் கவலையில் நிற்கிறாரு இங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு மட்டும் தனி விருந்து ஈரல் தனியாக வைக்கணும் அது தனியாக இருக்கணும் இது தனி திருமங்கலத்திலலாம் அப்படி இல்லை நான் வெளியூர சொல்றேன் இல்லையா யோசிக்க வேண்டும் சொன்ன கலாச்சாரமா அதுக்கு அடுத்தது கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்லயே தலை பெருநாள் வந்துடும் தலை ட்ரெஸ் எல்லாம் யாரும் எடுத்து கொடுக்கணும்னா பொண்ணு வீடு தான் ஏற்கனவே கல்யாண கடனே நீங்கள தலை பெருநாளைக்கு என்னடா ட்ரெஸ் எல்லாம் யாரும் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா முதல் பெருநாள் இல்லையா அதனால பொண்ணு வீட்டுக்கு தான் கூப்பிடணும் இவன் டீ ஆத்துறவன் குமார் ஷர்ட் குமார் பேண்ட் தான் போடுவான் நாற்பது ரூபாய்க்கு ஷர்ட் போடுவான் ஆனால் மாமியா வீண்டு வந்த நான் ரேமண்ட்ஸ் தான் போடுவேன் நான் ரேமண்ட்ஸ் ஃபேண்ட்டு தான் போடுவேன் நாலாயிரம் ரூபாய்க்கு கம்மியானா ஃபேண்ட் எடுத்ததில்லை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கம்மியாணா சார்ட்டை எடுத்ததில்லை அம்பிட்ட எடுத்து கொண்டு வந்து அந்த பெருநாளைக்கு வீட்டுக்கு வருவான்னு நினைக்கிறீங்களா மாமனார் ஃபோன் பண்ணி மாமனார் கூப்பிட்டு மாமியார் கூப்பிட்டு மச்சினையும் போய் கூப்பிடும்போது மச்சான் வாங்க மச்சான் இல்லை தலைக்கு மேலே வேலை இருக்குது போ வர்றேன் தலைக்கு மேலே என்ன வேலை மொட்டை அடிக்கிறதா வர்றேன்டா ஏற்கனவே அடிச்சுட்டேன் இன்னும் கொஞ்சம் அடிக்கிறேன்டா முஸ்லிம் சமுதாயத்தில் நடக்கிற அவலம் இதையும் தாண்டி ஐந்தாவது ஒரு நாகம் படம் எடுத்து ஆடும் அது என்ன தெரியுமா தலை பிரசவம் தாய் வீட்டுக்கு அனுப்புவதற்கு என்ன காரணம் தெரியுமா அன்பு குறை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த பெண்ணுக்கு கணவன் வீட்டில் அன்பில் குறை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தாய் வீட்டுக்கு சந்தோஷமாக சென்று குழந்தையை பரட்டும் என்று அனுப்புனா அங்க குழந்தை பார்த்துட்டா அதுக்கு நகை போடணும் அதுக்கு வளையல் போடணும் அதுக்கு அதை போடணும் இதை போடணும் யார் போடணும்னா பொண்ணு வீடு இது என்ன நியாயம் எந்த சரியத்தை சொல்லுகிறது இதையும் தாண்டி வரதட்சணை என்ற பெயரில் அதை கொண்டு வா இதை கொண்டு வா நகையை கொண்டு வா பைக்கை கொண்டு வா காரை கொண்டு வாக்பர் இத்தனை கொடுமைகளும் நம் சமூகத்தில் நடக்கிறது இல்லையா இதுக்கெல்லாம் யார் காரணம் நிறைய பேர் காரணம் இந்த காரணம் கருத்தா நான் சொல்லலை அன்புக்குரியவர்களே இந்த புரோக்கர்கள் தயவு செய்து மனித புரோக்கர்கள் வேண்டாம் யாரும் இருந்த கோச்சுக்கு வேண்டாம் வரதட்சணை காரணங்களில் மிக முக்கியமானவர்களில் அவர்களும் ஒன்று முதல் நல்லவங்க இருந்தாங்க பெரியவங்க இருந்தாங்க பெரியவங்க இருந்தாங்க இந்த குடும்பத்தில் பொண்ணு இருக்கும் அந்த குடும்பத்தில் மாப்பிள்ள இருக்கும் சேர்த்து விடுவாங்க சந்தோஷம் இருந்துச்சு இன்னைக்கு ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்திண்டு இந்த புரோக்கர்கள் ஆட்டுக்கு புரோக்கர் ஓகே மாட்டுக்கு புரோக்கர் ஓகே நிலத்துக்கு புரோக்கர் ஓகே எல்லாத்துக்கும் புரோக்கர் ஓகே மனுஷனுக்கு என்ன புரோக்கர் அதுல பல பொய் மாப்பிள்ள நல்ல பசு உள்ள மாப்பிள்ளைய பாருங்கன்ற ஒரு இடத்துல சொல்ல பசு உள்ள மாப்பிள்ளைய பாருங்க கல்யாணம்லாம் முடிச்சதுக்கு முன்னாடி பார்த்தா போஸ்ட் ஓட்டுறேன் போஸ்ட் ஓட்டுறோட பிடிச்சு விட்டான் என்னையா சொன்ன நீ தான் இருப்பார் மாப்பானமா புடி அது அந்த புரோக்கர்கள்ட்ட பேசுனா ரொம்ப அழகா இருக்கும் நல்லா பேசுவான் வழுகுன மீனில் நழுகுன மாதிரி மாப்பிள்ளை என்ன செய்றாரு மாப்பிள்ளை ரயில்வேல வேலை செய்கிறார் ரயில்வே பெரிய நெட்ஒர்க் ஆச்சு ரயில்வேல என்ன ட்ரெயின் வந்தா வேலை இருக்கும் ட்ரெயின் இல்லாட்டி வேலை இருக்காது ட்ரெயின் வந்தா வேலை இருக்கும் ட்ரெயின் இல்லாட்டி வேலை இருக்காது சரி டிடிஆர்ன்னு நினைச்சு கல்யாணம்லாம் முடிச்சதுக்கு பின்னாடி பார்த்தா விற்கிறவன் ட்ரெயின் வந்தா வேலை ட்ரெயின் இல்லாட்டி வேலை இல்லை முடிச்சு வச்சுக்குரியவர்கள் ஆயிரம் பொய்யை சொல்லி பல்வேறு என்ன தெரியுமா நம்ம சமுதாயத்தினுடைய பெரிய இழப்பு முதிர் கண்ணிகள் நிறைய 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 இருபத்தி எட்டு வயதை தாண்டிய பெண்கள் இருக்கிற போது மனம் வலிக்கவில்லையே இந்த சமூகத்திற்கு முதிர் தற்கொலைக்கு முயற்சிக்கிற ஒரு பெண் அழகை எழுதியிருந்தா இஸ்லாத்தில் தற்கொலை மட்டும் ஆகும் என்றிருந்தால் கிணறுகள் எல்லாம் குமருகளாக மடிந்திருக்கும் என்றிருந்தாள் இல்லையா பிரைத்தியம் பிடித்த நினைக்கிற பெண்மணிக பெண்ணை பார்க்கும் போதே பிறக்கிற போதே கேவலம் என்று நினைக்கிறாமலாம் எதனால் இந்த வரதட்சணையால் குழந்தை என்ன குழந்தை பிறந்துருக்குன்னு வரத வச்சே தெரிஞ்சுக்கிடலாம் அப்படியே ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் பறக்கும் அப்பயே தெரிஞ்சுக்கலாம் ஆம்பளை பிள்ளைன்னு வரும்போதே கபரஸ்தான்ல இருந்து எந்திரிச்சு வந்த மாதிரியே பல்ஸ் இல்லாம அப்படி வருவார் அப்படியே என்னங்க குழந்தை பிறந்திருச்சா காதில் கேட்காத மாதிரியே வருவான் குழந்தை பிறந்திருக்கா ஆ பிறந்திருக்க காய்ச்ச வந்து மூணு நாள் சாப்பிடாம கிட பண்ணல அவன் மாதிரி பதில் சொல்றேன் என்ன குழந்தை பொம்மளை உள்ள பொம்மை உள்ள அன்புக்குரியவர்களே என்ன பெண் பிள்ளை என்றால் என்ன இலக்காரமா

ஒரு பொம்பளை புள்ள வந்துருச்சு மொத்த நரகம் ஏழு நரகத்துக்கு எழுதி செல்லும் போது ஒரு பொம்பளை புள்ள வந்து எங்க வாப்பாவை நான் இருக்கிற வரைக்கும் எங்க அத்தாவை நரகத்துக்கு அனுப்ப மாட்டேன் அந்த மலைக்கு ரெண்டாவது நரகத்துக்கு கூட்டு போறாரு ரெண்டாவது பொம்பளை புள்ள வந்து தடுத்துருச்சு இப்படி ஆறு நரகத்தில் ஆறு பொம்பளை புள்ள நாங்க அனுப்ப மாட்டேன் எங்க தகப்பனார தடுத்துருச்சு ஏழாவது நரகத்திற்கு அழைத்து செல்லுகிற போது தடுப்பதற்கு ஆள் இல்லை திடீர் என்று விழித்துக் கொண்ட ஹதரவி ரப்பே ஆம்பளை வேணவே மாணா ஆம்பளை பிள்ளை வேணவே வேணாம் எனக்கு இதையும் பொம்பளை பிள்ளையாவே கொடுத்துரு இன்னைக்கும் பொம்பளை பிள்ளை மாதிரி ஆம்பளை பிள்ளை இருக்குமா தகப்பனாரை பார்த்து சாப்பிட்டீங்களா மருந்து சாப்பிட்டீங்களா மாத்திரை சாப்பிட்டீங்களா எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கிற பெற்றோர்களை தங்கத்தட்டிலே தாங்குகிற இந்த பெண் பிள்ளைகளை வரதட்சணை என்ற கொடுமையால் இந்த சமூகம் சீரழிக்கிறது இன்னும் பற்றிய சொல்றதா இருந்தா கள்ளக்குறிச்சியில் ஒரு பெண்மணி குரானை கிழித்து சாக்கடையில் போட்டுவிட்டு விட்டு ஓடுகிறாள் என்ன காரணம் கேட்கும்போது போது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா நாங்க நாலு பொம்பளை பிள்ளை ஒரு வீட்டில் கூலி வேலை திருமணம் முடித்துக் கொள்வதற்கு டி ஆத்துபவன் கூட இருபத்தைந்துக்கு இருபத்தைந்து கேட்கிறான் இருபத்தஞ்சு பவன் நகை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்கிறான் நாங்கள் அத்துக்கூலிகள் முடியாது மாட்டு மத சகோதரன் வந்தான் உன்னை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் நீ குரான கிழிச்சு போட்டு வரணும்னு நான் விட்டு புறப்பட்டேன் இந்த சமுதாயத்திற்கு மனம் நம் சமூகத்தில் நடக்கிற அவலம் கல்யாணம் அடிக்க ஒருவன் இருந்திருந்தால் நான் இருப்பேனா ஒட்டஞ்சத்திரம் மோதினார் மக மோதினார் மக அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா வயசா அரிச்ச சிரத் முப்பத்தஞ்சு வயசா அடித்த சிரத் என் பிள்ளை போய் ஓதுன புள்ள போய் அவரை திருத்திருவா சிரத் அல்லாஹ் வாக்கு இந்த ஊர் சேர்ந்து ஊர் வரை தயார் செய்ய முடியாதா முடியும் ஆனால் இந்த சமூகம் அக்கறையில்லா சமூகம் அன்புக்குரியவர்களே